Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வழக்கம் போல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடுங்க. நம்ம Puthiya Boomi நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற காணொலி சர்வதேச செய்தி சம்பந்தப்பட்டது. வார் நடக்குது இல்லைங்களா, இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில். அந்த வார் சம்பந்தமாகவும் அந்த வாருக்குள்ள நம்ம நாட்டை சேர்ந்தவங்களும் ஜி உட்பட எல்லாரும் வராங்க. மொத்தமா தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். இன்றோடு சேர்த்து 5 தினங்கள், கடந்த 5 தினங்களாக மாறி மாறி அடித்துக் கொள்ளும் இஸ்ரேல் வர்சஸ் ஈரான். அப்படிலாம் சொல்லாதீங்க நீங்க மாறி மாறி அடிச்சுக்கிறாங்கன்ட்டு. என்ன அது? சண்டைன்னு வந்தா ரெண்டு பக்கமும் சட்டை கிழியதான் செய்யும்ன்றதெல்லாம் மற்ற நாடுகளுக்கு. இஸ்ரேல் என்ன மாதிரி நாடு? அயன்டோம் என்கின்ற பாதுகாப்பு கவசத்தை பாதுகாப்பாக கொண்டிருக்கும் நாடு. ரெண்டு பேர்லாம் ஆட்சி இல்லை, நாங்க தான் அடிக்கிறோம். அதாவது இஸ்ரேல் அடிக்குது, ஈரான் வந்து அடி வாங்குறாங்க. இப்படித்தான் தன்னைத்தானே பில்டப் செய்து கொண்டு உலக நாடுகளையும் உலக மக்களையும் நம்ப வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுகிறாரு பெஞ்சமின் நெத்தன்யாகு. ஆனால் பாதிக்கப்பட்ட இஸ்ரேலில் உள்ள பொதுமக்கள், உள்ளூர் வாசிகள் என்ன சொல்றாங்க? நெத்தன்யாகு சொல்றதை நம்பாதீங்க, இங்க பாருங்க பாருங்க, ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலில் உள்ள மிக முக்கியமான நகரங்கள், அங்க இருக்கிற கட்டடங்கள்லாம் எப்படி உருத்தெரியாமல் நிலை குலைந்து போயிருக்கு பாருங்கன்ட்டு இஸ்ரேலில் உள்ள பொதுமக்கள் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்கள்ல போஸ்ட் பண்ணுகிறாங்க. இந்த டேக் டைவர்ஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா, மடை மாற்றுவது, திசை திருப்புவது. ஒரு நாட்டோட பிரதமரோ அல்லது அதிபரோ அவர் மீது ஊழல் வழக்குகள் இல்ல வேற ஏதாவது சம்பந்தப்பட்ட வழக்குகள் வரும்போது அதை மடை மாற்றுவதற்காக, பொதுமக்களை ஏமாத்துறதுக்காக அரசியல் ரீதியாக வேற பக்கம் திசை திருப்புற டெக்னிக். கிட்டத்தட்ட இந்த நெதன்யாகு அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை கையில எடுத்துதான் ஈரான் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியிருக்காருன்ட்டு உலக செய்திகள் தெரிவிக்கிற உண்மை தகவல்கள். அது என்ன மாதிரி டேக் டைவர்ஷன் நம்ம அடுத்து நடுவுல பார்ப்போம். இப்போ ஈரான் மீது எதற்காக இஸ்ரேல் தாக்குதல் நடத்த தொடங்குறாங்க, இந்த தொடக்க புள்ளி எங்கிருந்து வந்ததுங்க, அதை நெத்தன்யாகுவே சொல்றாரு பாருங்க.
In recent years, Iran has produced enough highly enriched uranium for 9 atom bombs. 9. In recent months, Iran has taken steps that it has never taken before, steps to weaponize this enriched uranium. And if not stopped, Iran could produce a nuclear weapon in a very short time. It could be a year, it could be within a few months, less than a year. This is a clear and present danger to Israel's very survival.
இதுதான் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் தொடங்குவதற்கு தொடக்க புள்ளியாக அமைந்தது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஈரானில் உள்ள அணு விஞ்ஞானிகளை கொண்டு 7 தினங்களுக்குள், ஒரு வாரத்துக்குள்ள நிறைய அணு ஆயுதங்களை தயாரிக்கிற வேலையில இறங்கியிருக்காங்க. ஈரானோட இந்த போக்கு இஸ்ரேல் இருப்புக்கே பேராபத்தாக அமையும். இப்ப நீயா நானா, நீ பெரியவனா நான் பெரியவனானது முக்கியம் கிடையாது, உயிருக்கு அச்சுறுத்தல் தரக்கூடிய விஷயத்தை எதிர்ப்பது தான் முக்கியம்னு சொல்லி ரொம்ப நல்லவர் மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு பாருங்க நெத்தன்யாகு. இந்த விஷயத்துல அமெரிக்கா களம் இறங்கி என்ன சொல்றாரு ட்ரம்ப் அவர்கள்? சச்சா அப்படிலாம் கிடையாதுங்க. யாருப்பா சொன்னது? இஸ்ரேல் நீ தப்பாவே புரிஞ்சுனுங்கிற ஈரானு.
அவங்க 2003ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்த அணு ஆயுதம் தயாரிக்கிற முயற்சியெல்லாம் அவங்க கைவிட்டுட்டாங்க. சுத்தமா அந்த எண்ணெல்லாம் ஈரானுக்கு கிடையவே கிடையாது, நீங்க தான் தப்பாவே நினைச்சுக்கிறீங்கன்ட்டு அமெரிக்கா பாருங்க இஸ்ரேல இந்த விஷயத்த சமாதானப்படுத்த ட்ரை பண்றாங்க. ஈரான் கிட்ட அணு ஆயுதம்லாம் கிடையாதுப்பா, உங்களுக்கு தப்பான தகவல் வந்திருக்குன்னு சொல்லி. இப்போ ரெண்டு பேருமே இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி அடுத்த நாட்டை கை காட்டி அவங்க அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா கிட்டவும் இஸ்ரேல் கிட்டவும் அணு ஆயுதம் இல்லைங்களா? ரொம்ப நல்லவர்களை போல அடுத்த நாட்டை இந்த அணு ஆயுத விஷயத்துல கை காட்டும் போது அமெரிக்கா கிட்டவும் இஸ்ரேல் கிட்டவும் எவ்வளவு அணு ஆயுதம் இருக்கு? நம்ம கிட்ட அணு ஆயுதம் இல்லாத பட்சத்துல ஐயோ என்னப்பா இது, உலக மக்களோட உயிர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு ஈரான் களத்துல இறங்குறாங்களே, முயற்சி பண்றாங்களே, இதை விடலாமா? விடக்கூடாதே, விடவே கூடாது. அதனால தான் பாருங்க ஈரானுக்கு தக்க பாடம் புகட்டுவதற்காக நாங்க தாக்குதல் நடத்த தொடங்கணும்னு வேமா சூசோ இல்லாம சொல்ற இஸ்ரேல் கிட்ட எவ்வளவு அணு ஆயுதம் வச்சிருக்காங்க. சரி, ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு முயற்சி பண்றாங்க அணு விஞ்ஞானிகளை கொண்டுன்னு சொல்லி தாக்குதல் நடத்தி அந்த ஈரானில் உள்ள 6 அணு விஞ்ஞானிகளை கொண்டு இருக்காங்க. அணு விஞ்ஞானிகளை கொண்டு அணு ஆயுதம் தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்கன்னு இஸ்ரேல் தாக்குதல் நடத்த தொடங்கி இன்றோடு 5 தினங்கள் ஆன நிலையில் அது சம்பந்தமான ஆதாரத்தை இந்த நிமிஷம் மட்டும் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதற்கு முயற்சி பண்ணினுக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஆதாரத்தை இதுவரைக்கும் இஸ்ரேல் அரசு கொடுக்கவில்லை என்று சர்வதேச ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றது. அதனால பாருங்க, சும்மா இருக்கிறவங்க மேல தாக்குதல் நடத்த தொடங்கினா, வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, நீங்க அயன்டோம் நாடுப்பா, உங்களை எங்களால் சமாளிக்க முடியாதுப்பா, அதனால உங்ககிட்ட இருக்கிற ஏவுகணைகள் எவ்வளவு இருக்கோ தாராளமா ஈரானுக்குள்ள அடிங்க, நாங்க ஈரான் நாட்டோட டோரை தந்து வைக்கிறோம்னு சொல்லி தாக்குதல் நடத்தினே இருக்கும்போது சும்மா வேடிக்கை பார்த்து நிற்பாங்களா? திருப்பி அடிக்க தான் செய்வாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. எங்களை இஸ்ரேலை திருப்பி அடிக்கிறவங்களாம் ஈரானுக்கு கெப்பாசிட்டி கிடையாதுங்க, நாங்க அடியே வாங்கலைங்க, நாங்க தாங்க அடிச்சுனுக்கிறோம் அப்படிங்களா? அப்போ இதெல்லாம் என்னங்க, சினிமால வருகின்ற விஷுவல் எஃபெக்ட்ஸுங்களா, கிராபிக்ஸ் காட்சிகளா? இஸ்ரேலில் உள்ள மிக முக்கியமான நகரங்கள் ஈரானால் தாக்கப்பட்டிருக்கு. எப்படிங்க அயன்டோம் இருக்குங்களே, வான் பாதுகாப்பு கவசமாக இஸ்ரேலை பாதுகாப்பதற்கு அயன்டோம் இருக்குங்களே. 2023 ஹமாஸ் அட்டாக் பண்ணும்போது கூட தான் அயன்டோம் இருந்தது. அயன்டோமை ஏமாத்தித்தானே ஹமாஸ் உள்ள வந்து அட்டாக் பண்ணாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, ஈரான் அனுப்புகின்ற நூத்துக்கணக்கான ஏவுகணைகளில் நிறைய ஏவுகணைகளை வானிலிருந்தே கண்டறிந்து அயன்டோம் தடுத்து அழித்து விட்டாலும் இப்ப ஈரான் 100 ஏவுகணை இஸ்ரேல் மீது அடிக்கிறாங்கன்னு சொல்லும் போது ஒரு 70-80 அயன்டோமால தடுக்க முடியும். மீறி 20 ஏவுகணைகள் உள்ள வந்துதான் விழணும். அப்படி உள்ள வந்து விழுந்த அந்த சேதம் தான் இஸ்ரேலுக்கு கடுமையாக ஏற்பட்டிருக்கு. இதுல வேற பாருங்க, ஈரான் மீது தாக்குதல் நடத்த தொடங்கியது ஃபர்ஸ்ட் இஸ்ரேல் தான். என்னமோ சும்மா இருந்த இஸ்ரேல் மீது வாண்டடா பர்பஸா ஈரான் தான் குண்டு போட்டு வாப்பா சண்டைக்குன்னு சொல்லி வம்பு சண்டைக்கு வெளிச்ச மாதிரி ஈரானோட சுப்ரீம் லீடரான அயதுல்லா அலி கம்னேயை கொலை செய்வதற்கு திட்டம் போடுறாங்களாம். அந்த ஈரானோட சுப்ரீம் லீடரான அயதுல்லா அலி கம்னேயை தீர்த்து கட்டினால் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கும் இந்த சண்டையை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்று நெத்தன்யாகு திட்டம் தீட்டாராம். அப்படி தீட்டுகின்ற திட்டத்தை ட்ரம்ப் தான் பாருங்க வழக்கம் போல நடுவுல வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி அதெல்லாம் பண்ணக்கூடாதுப்பா, தப்பு, அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நெத்தன்யாகுவோட இந்த திட்டத்தை தான் தான் தடுத்து வைத்திருக்கிறேன் என்று ட்ரம்ப் பாருங்க சொல்றாரு. இதே வேலை தானோ இல்லைங்க, உலக நாடுகளுக்கு மத்தியில எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அந்த சண்டையிலெல்லாம் நடுவுல வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி சமரசம் பண்றதே வேலையை வச்சுருக்காரோ அப்படின்னு சொல்றோம். சரி, அது ஒரு ஓரமா சமரசம் பண்ணிட்டோம். இப்போ இவ்வளவு பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிற அணு ஆயுத தயாரிப்பு, அந்த அணு ஆயுத தயாரிப்பை குறித்து ஈரான் என்ன சொல்றாங்க? அதெல்லாம் கிடையாதுன்றாங்க.
پرهیز خواهیم کرد که واقعا به سراغ بمب اتم بریم. البته ما آینده نمی‌دونیم چی میشه، ولی ما همچنان فتوای مقام معظم رهبری رو حفظ می‌کنیم و جلو میریم. باید ببینیم حوادث در آینده چطور میشه، ولی فعلا ما بنایی بر رفتن به سوی بمب اتم نداریم.
அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி, ஏன் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கும் சண்டையை எதிர்க்கும் நாடுகள், அது பிரான்ஸா இருக்கட்டும் ஜெர்மனா இருக்கட்டும், ஈரான் பண்றதெல்லாம் தப்புங்கன்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற எல்லாருக்கிட்டும் பாருங்க அணு ஆயுதம் இருக்கு, இருந்தாலும் ஏன் ஏன் இப்படி பண்றீங்க, இப்போதைக்கு எங்களுக்கு இந்த அணு ஆயுதம் தயாரிக்கிற முயற்சி எல்லாம் இல்லையா, எங்களுக்கு ஐடியா இல்லப்பா, வருங்காலத்துல ஃபியூச்சர்ல என்ன நடக்கும்னு தெரியாது, ஆனா இப்ப நாங்க அந்த முயற்சி எல்லாம் பண்ணலன்ட்டு ஈரான் மறுப்பு தெரிவித்த பிறகும் கூட இஸ்ரேலுக்கு ஏன் இந்த கொலவெறி? விடாத கருப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விடாத கர்மா. கர்மான்றது பூமராங் மாதிரி, தூக்கி போட்டா அடுத்தவங்களை நோக்கி தூக்கி போடும்போது நம்ம கிட்ட திரும்பி வந்ததுன்னு ஆகணும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். நீ பற்ற வைத்த நெருப்பொன்று பற்றி எரிய உன்னை கேட்கும், நீ விதைத்த வினையெல்லாம் உன்னை அறுக்க காத்திருக்கும்னு சொல்ற மாதிரி காசாவுக்கு எவ்வளவு கொடுமைகளை நிகழ்த்தி இருக்கும் இஸ்ரேல் அரசு. நெத்தன்யாகு ஈவு இறக்கம் இல்லாம, அதாவது பாருங்க, போருக்கு பயந்து தாக்குதலுக்கு பயந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்க, முகாம்ல தங்கி இருக்கிறவங்க, ஸ்கூல் மேல அவ்வளவு எங்க உணவு வாங்க வராங்க இல்லைங்களா, அவங்க மேலெல்லாம் கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம குண்டு போட்டு கொல்ற வேலையில இறங்குற அந்த இஸ்ரேலுக்கு கர்மா திருப்பி பதில் கொடுத்துதான் தீரும். இப்பதான் இந்த வார் சம்பந்தப்பட்ட உலக செய்திகளை நேரம் இல்லாத காரணத்தினால் நம்மளால வெளியிட முடியல. ஏன்னா நம்ம ஊருக்குள்ளவே நாட்டுக்குள்ளவே எக்கச்சக்கமான பிரச்சனை போயின்னு இருக்கு. அதனால தான் பாருங்க உலக செய்திகளை வெளியிட முடியாமல் போகுது. இதற்கு முன்பாக நிறைய வார் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை நம்ம தினம்தோறும் பதிவிட்டு இருந்தோம். அதுல மிக முக்கியமானது 2023ஆம் ஆண்டு முதல் முதலில் இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த வார் சம்பந்தமாக நம்ம சொன்ன ஒரே வார்த்தை, இந்த வாரை பார்க்கும்போது கண்டிப்பாக ஹமாஸ் மீது கொண்டுள்ள கோபத்தின் காரணமாக இஸ்ரேல் தாக்குற மாதிரி தெரியல, ஒட்டுமொத்தமாகவே இனப்படுகொலை செய்யற வேலையில இஸ்ரேல் அரசு இறங்கியிருக்கு. பெஞ்சமின் நெத்தன்யாகு எப்படியாவது காசாவில் உள்ள மக்கள் அனைவரையும் கொன்றுவிட்டோ அல்லது மிச்சம் மீதி இருக்கிற மக்களை அடித்து துரத்தி விட்டு இந்த வடக்கு காசாவை ஒட்டுமொத்தமா வாயில போட்டுக்கிறதுக்கு பிளான் பண்றான்னு அன்றைக்கே சொன்னோம். இந்த வார் ஸ்டார்ட் பண்ண முதல் நாள் அன்றே நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். கடைசியில நீங்க பாருங்க, அதான் உண்மையா இருக்கு. பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு சர்வதேச போர் குற்றவாளியாக இன்டர்நேஷனல் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம காசா மக்களுக்கு குழந்தைகள் உட்பட எல்லாருக்கும் கொடுமை இழைத்த அந்த கர்மா தான் பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் இஸ்ரேலையும் இன்னைக்கு திருப்பி அடிச்சுட்டு இருக்கு. என்னதான் என் சட்ட கிழியலன்ட்டு உலக நாடுகள் ஏமாத்திருந்தாலும் எவ்வளவு நாள் தாங்க வலிக்காத மாதிரி நடிக்க முடியும்? அதுதான் பாருங்க, இன்றைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஈரான் இஸ்ரேலை அடிச்ச அடியில பெஞ்சமின் நெத்தன்யாகு எங்கேயோ ஓடி போய் தலைமறைவாகி விட்டதா சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கிறது. அடியே நாங்க வாங்கலங்க, நாங்க தாங்க ஸ்ட்ராங்கா ஈரான் அட்டாக் பண்ணினுக்கிறோம் அப்படின்ட்டு. ஈரான் ஒரு பக்கம் அடி வாங்கிக்கிறாங்க, அதை யாரால மறுக்க முடியாது. கடுமையான அடி அவங்களும் வாங்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேல் அடியே வாங்கலன்னு சொன்னா அப்ப எதற்காக பயந்து போய் பாதுகாப்பாக பதுங்கிக் கொள்வதற்கு இப்பவே பாருங்க, இஸ்ரேல் நாட்டுக்குள்ள நிறைய பங்கர்ஸை வச்சு வீடெல்லாம் கட்டினுக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் கவர்மெண்ட் கட்டி கொடுக்குற இந்த பங்கர்ஸ் செட்டப் வீட்டுல கூட எவ்வளவு பெரிய பாகுபாடு பாருங்க. இஸ்ரேலில் வாழ்கின்ற பாலஸ்தீனியர்கள் இருக்கின்ற கிராமங்கள், அந்த கிராமத்துல ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள், அது 35,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் இருந்தாலும் அவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த பங்கர்ஸ் வச்ச வீடெல்லாம் அவங்களுக்கு கட்டி கொடுக்க மாட்டாங்களாம். இதே பாருங்க, வெறும் 1000 இஸ்ரேலியர்கள் வாழ்கின்ற கிராமமாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த பாதுகாப்பு செட்டப் வீடு. மாப்பிள்ளைக்கு அவ்வளவு கொலை வெறி, எவ்வளவுதான் அடிக்கு மேல அடி வாங்கினாலும் திருந்துற பழக்கமே கிடையாது, மாறுற ஜென்மமே கிடையாது. சரி, அப்படி என்ன அடி வாங்கினாங்க? துறைமுகம் முதல் கொண்டு அடி வாங்கியிருக்காங்க இஸ்ரேல். இஸ்ரேலில் அமைந்துள்ள மிக முக்கியமான ஐஃபா என்கின்ற துறைமுகம் கடுமையாக தாக்கப்பட்டிருக்கு ஈரானால். அந்த துறைமுகம் தான் இஸ்ரேலில் அமைந்துள்ள மிக முக்கியமான ஐஃபா என்கின்ற துறைமுகம் தாக்கப்பட்டதில் தான் நம்ம நாட்டுக்குள்ள இருக்கவங்க வராங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா. ஜியோட நண்பர் அதானி இருக்கார் இல்லைங்களா, அதானிக்கு சொந்தமான சுமார் $4.2 பில்லியன் அளவுக்குண்டான கட்டடம் ஈரான் அடிச்ச அடியில சேதமாயிடுச்சு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் சண்டை தொடங்கிய நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் இஸ்ரேல்ல பாருங்க, அதானி குரூப்போட ஷேர் இருக்கு இல்லைங்களா, ஷேர் அது தொடர்ந்து கண்டினியூவா சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் வழக்கம் போல பாருங்க, அதே இஸ்ரேல் பாட்டு, அப்படியெல்லாம் கிடையாதுங்க, அடிச்ச அடியில அதானி போர்ட்டு எங்களுக்கு எதுவுமே ஆகலன்ட்டு அதானி குழுமம் இதை மறுக்கிறாங்க. இந்நேரம் அதானி சந்தித்த இந்த நஷ்டத்தை குறித்த செய்தி ஜி காதுல விழுந்திருக்குமே, இல்ல படிச்சிருப்பாரு, இந்நேரம் படிச்சிருப்பாரு, போன் போட்டிருப்பாரு, கவலைப்படாதீங்கப்பா, இதெல்லாம் ஜூஜுபி, $4.2 பில்லியன் அளவுக்கு உண்டான பில்டிங் மட்டும் இல்லைங்க, சரக்கு எல்லாம் இருக்கட்டும், எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்து எவ்வளவு நஷ்டமா இருக்குன்ட்டு எனக்கு மெயில் பண்ணுங்க. அந்த நஷ்டத்தொகை ஈடு கட்டுற மாதிரி இங்க இருக்கிற நம்ம நாட்டு மக்கள் மீது ஏதாவது ஒரு வகையில பாருங்க வரியை சுமத்தி அவங்கள்ட்ட இருந்து புடுங்கி ஒரே மாசத்துல உங்க அக்கௌண்ட்ல கிரெடிட் பண்ற மாட்டேன், கவலையே படாதீங்க. இந்த நஷ்டம் மட்டும் கிடையாது, இன்னும் எவ்வளவு நஷ்டம் ஆகுதோ அது எல்லாத்தையும் கணக்கு போட்டு அனுப்புங்கன்ட்டு ஜி நேரம் ரெடி ஆயிருப்பாரு அதானியோட நஷ்டத்தை ஏற்றுக்கொள்வதற்கு. நல்ல வேளை ஜி சொல்லும் போது தான் இன்னொரு விஷயம் ஞாபகத்து வந்தது. எங்க இப்போ ட்ரம்ப் சொன்னார் இல்லைங்களா, ஏன்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடந்திருக்கிற சண்டையை நான் தான் நிறுத்தினேன். சொல்லி சொல்லி பார்த்தேன், கேட்கல. உடனே என்ன பண்ண, ரெண்டு நாட்டோட வர்த்தகத்தை கட் பண்ணிடுவேன்னு சொன்னேன்.
Just days ago, my administration successfully brokered a historic ceasefire to stop the escalating violence between India and Pakistan. And I used trade to a large extent to do it. I said, fellas, come on, let's make a deal. And
வர்த்தகம்னு சொல்லி வர்த்தகம் தலையில கை வச்சோன்னே ரெண்டு பேரும் பாருங்க வேற வழியே இல்லாம கப் சிப்பு சிப்பு கப்புன்னு ஆகி வாரம் நிறுத்துறேன்ட்டாங்க. அது கூட பாருங்க, வாரம் நிறுத்துறேன் அவங்களும் சொல்ல விடலையே. அந்த பெருமை முழு முழு கிரெடிட் எனக்கு தான் வரணும்ட்டு நான் தானே அறிவிச்சேன். எங்க அதே மாதிரி இப்ப இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் நடுவுல போயிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணி, ஏன்பா நீங்க ரெண்டு பேரும் இதே மாதிரி சண்டை போட்டிருந்தீங்கன்னா உங்க ரெண்டு நாடுகளுக்கு இடையில் நடக்கிற ஒப்பந்தத்தை நான் கட் பண்ணிடுவேன்னு சொல்லி சண்டை நிறுத்த சொல்லுங்க பார்க்கலாம். சும்மா நிறுத்த சொல்லுங்களேன். அதெல்லாம் பண்ண முடியாது. ஏன் தெரியுங்களா? சமரசம் இருவருக்குள் ஏற்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கிறாராம் ட்ரம்ப். இந்த வார் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பத்தி நம்ம பேசணும்னா இனி ஃபுல்லா பேசினே இருக்கணும். அவ்வளவு பின்னணியில் அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு காணொலி பத்தாதுங்க. அடுத்தடுத்து வருகின்ற நாட்களை நம்ம பதிவு பண்ணலாம். இருந்தாலும் இந்த டேக் டைவர்ஷன் பத்தி சொல்றோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அதாவது வருகின்ற பிரச்சனையை வேற பக்கம் திசை திருப்பது. அந்த வேலையை நம்ம ஜி பண்ற மாதிரியே ஜி கிட்ட இருந்து ட்ரைனிங் எடுத்துன்னு நெத்தன்யாகு பண்றாரு. கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் முறையாக ஹமாஸ் தான் எங்களை அடிச்சாங்க. அயன்டோமை மீறி உள்ள வந்து அடிச்சாங்க. அதற்கு பிறகுதான் நாங்க சண்டையை ஆரம்பிச்சோம்னு சொல்லி ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேலை சேர்ந்த சுமார் 1200க்கும் மேற்பட்டவர்கள் பலியாயிட்டாங்க. அதற்கு பிறகுதான் ஹமாஸ்க்கு பதிலடி கொடுப்பதற்காக நாங்க காசாவை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சோம். அப்படி காசாவை அட்டாக் பண்ணதுல சுமார் 54,432 பேர் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல ரெண்டு விதமான டேக் டைவர்ஷன் மடைமாற்றம் நடந்திருக்கு. ஹமாஸ் தாக்குதல் நடத்த தொடங்குவதற்கு முன்பாக முந்தின நாள் வரைக்கும் நெத்தன்யாகு கவர்மெண்ட்டை எதிர்த்து இஸ்ரேல் பொதுமக்கள் கடுமையான மிகப்பெரிய போராட்டத்தை மேற்கொண்டார்கள். எதற்காக நெத்தன்யாகுவை எதிர்த்து இஸ்ரேல் மக்கள் அவ்வளவு பெரிய போராட்டம் செய்தார்கள் என்றால், நெத்தன்யாகு கொண்டு வந்த ஒரு சில சட்டம், அதுல மிக முக்கியமானது நீதித்துறையை சீரமைப்பதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தார். நீதிமன்றங்களில் நீதிபதிகள் நியமனம் முதற்கொண்டு நீதித்துறையில் உள்ள உயர் பதவி நியமனம், இவங்கெல்லாம் யார் யாரை நியமனம் பண்ணணும் அப்படின்ற ஒரு அதிகாரத்தை ஆளுங்கட்சியை சேர்ந்த இருவரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வீட்டோ அதிகாரம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நெத்தன்யாகு ஒரு சட்டத்தை பாஸ் பண்றாரு. எப்பங்க? 2023ஆம் ஆண்டு. அப்படி நெத்தன்யாகு கொண்டு வந்த இந்த நீதித்துறை சீரமைப்பு சம்பந்தமான சட்டத்தை எதிர்த்து தான் நெத்தன்யாகுவை எதிர்த்து பொதுமக்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டம் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் தான் ஹமாஸ் உள்ள வந்து அட்டாக் பண்றாங்க. கடைசியில பாருங்க, நெத்தன்யாகுவுக்கு எதிராக நடந்து கொண்டிருந்த போராட்டம் ஹமாஸ் தாக்குதல்ல திசை திரும்பி போச்சு. அந்த சட்டத்துக்கு எதிராக மக்கள் செய்த போராட்டத்தோட திசை ஹமாஸ் தாக்குதல் நடத்திய பிறகு வேற மாதிரி மாறி போராட்டம் ஒண்ணுமே இல்லாம ஆயிடுச்சு. இந்த இடத்துல பாருங்க, நெத்தன்யாகு தான் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி அவர் மீது வந்திருக்கும் பல வழக்குகளை திசை திருப்பத்துக்கு ட்ரை பண்றாங்கன்னு சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கிறது. பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது பதிவு செய்யப்பட்டிருக்கும் எக்கச்சக்கமான வழக்குகள், அதை கேஸ் 1000, 2000, 3000, 4000 என்று சொல்லப்படுகின்ற ஊழல் வழக்குகள். நெதன்யாகுவும் சரி அவருடைய மனைவியும் சரி கணக்கு வழக்கு இல்லாம எக்கச்சக்கமா பல நிறுவனங்களிடமிருந்து கிஃப்ட் பரிசு பொருட்களை ஏராளமாக வாங்கியிருக்காங்க. அடுத்த வழக்கு நம்ம ஜி ஸ்டைல்ல ஊடகங்கள் இருக்கு இல்லைங்களா, கபலீகரம் பண்ணி ஃபர்ஸ்ட் தன்வசப்படுத்தி கொள்வார்கள் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இஸ்ரேலையும் பாருங்க, நெத்தன்யாகுவை பாராட்டி ஆதரவு தெரிவிச்சு எந்த பத்திரிகை ஊடகம் ஆதரிக்கிறாங்களோ அவங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம், எதிர்க்கிறவங்கள போட்டு அமுக்கிடுவாங்களாம். ஒரு பத்திரிகைக்கு முழுக்க முழுக்க கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஃபேவராக இருந்ததும், இன்னொரு பத்திரிகைக்கு முழுக்க முழுக்க எதிராகி அவங்களோட முக்கியத்துவத்தை குறைப்பது சம்பந்தமான வழக்கு நெத்தன்யாகு மீது பதிவாகுது. அடுத்து மிக முக்கியமான வழக்கு இந்த ஆயுதம் வாங்குறது, நீர்மூழ்கி கப்பல் வாங்குறது, இதிலெல்லாம் பாருங்க மிகப்பெரிய அளவிலான ஊழல். அதுவும் பாருங்க பெஞ்சமின் நெத்தன்யாகுவால் நடத்தப்பட்டிருக்குன்றத கண்டுபிடிச்சி அவர் மீது அது சம்பந்தப்பட்ட வழக்கு பதிவாகுது. இது எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமாக சர்வதேச நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கோர்ட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு சர்வதேச போர் குற்றவாளி என்று அறிவிக்கிற வழக்கு. இப்படி கணக்கு வழக்கு இல்லாம மீடியாவில இருந்து ஊழல் வழக்குல இருந்து போர் குற்றங்கள் புரிந்த வரைக்கும் எக்கச்சக்கமான வழக்குகள் பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது பதிவான நிலையில் இது எல்லாத்தையும் பாருங்க, டேக் டைவர்ஷன், மடை மாற்றுவதற்காக திசை திருப்புவதற்காகத்தான் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி இவருக்கு எதிராக வருகின்ற பிரச்சனையை திசை திருப்பி நாட்டு மக்களை ஏமாத்தத்துக்கு இறங்கியிருக்காருன்றாங்க. ஆமாங்க, இப்ப பாருங்க, அன்றைக்கு 2023ஆம் ஆண்டு இதே நெத்தன்யாகு எதிர்த்து மக்கள் அவ்வளவு பெரிய போராட்டம் பண்ணாங்க. ஆளுங்கட்சிக்கு வீட்டோ அதிகாரத்தை கொடுத்து நீதிமன்றங்களை கூட தன் கைவசப்படுத்த முயற்சி பண்றாரு பெஞ்சமின் நெத்தன்யாகுன்னு சொல்லி. அது பாருங்க, ஹமாஸ் அட்டாக் மூலமாக ஒண்ணுமே இல்லாம போச்சு. இன்றைக்கு பாருங்க, இவ்வளவு ஊழல் வழக்குகள் அவரை எதிர்நோக்கி வரும்போது டக்குன்னு ஈரான் பக்கம் திருப்பிட்டாரு திசையை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து, முக்கியமா இஸ்ரேல் ஈரான் தாக்குதலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கருத்துல நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.